ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக TNPSC group 2 பகுதியில் வினாவிடை பகுதியில் தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கலாம். தொண்டர் சீர் பரவுவார் என பாராட்டும் சான்றோர் யார்? தொண்டர் சீர் பரவுவார் என பாராட்டும் சான்றோர் யார்? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. கம்பர், திருநாவுக்கரசர், சேக்கிழார், திருவள்ளுவர். சரியான ஆன்சர் பார்த்திங்கன்னா சேக்கிழார். அடுத்து கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயினும் கற்கை நன்றே என்று பாடியவர் யார்? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. திருவள்ளுவர், பரணர், ஔவையார், செம்புல பயணியரார். செம்புல பயணியரார். இதில் சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஔவையார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயினும் கற்கை நன்றே என்று பாடியவர் வந்து ஔவையார். அடுத்து சைவ திருமுறைகளை தொகுத்தருளுமாறு வேண்டியவர் யார்? சைவ திருமுறைகளை தொகுத்தருளுமாறு வேண்டியவர் யார்? 4 ஆன்சர் இருக்குது. ராசராசன், குலோத்துங்கன், நெடுஞ்செழியன், ராஜேந்திரன். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ராசராசன். சைவ திருமுறையை தொகுத்தருளுமாறு வேண்டியவர் வந்து ராசராசன். அடுத்து இதில் கவிமணி எழுதிய நூல் எது? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஆசிய ஜோதி, நந்தி கலம்பகம், சங்கத்தமிழ் செல்வம், கலித்தொகை. கவிமணி எழுதிய நூல் வந்து ஆசிய ஜோதி. சரியான ஆன்சர் வந்து ஆசிய ஜோதி. அடுத்து சீராபுராணத்தில் உள்ள காண்டம் எது? சீராபுராணத்தில் உள்ள காண்டம் எது? விலாத்தத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம், இவை அனைத்தும் அப்படின்னு இருக்குது. இதில் சீராபுராணத்தில் உள்ள காண்டம் வந்து இவை அனைத்தும். சரியான ஆன்சர் வந்து இவை அனைத்தும். அடுத்து கீழ்காண்பவற்றில் அண்ணாமலை ரெட்டியார் இயற்றிய நூல் எது? அண்ணாமலை ரெட்டியார் இயற்றிய நூல் எது? வீரையந்தாதி, சங்கரன் கோவில் திரிபந்தாதி, கருவை முக்கனி கோவை, இவை அனைத்தும் கொடுத்துருக்காங்க. அண்ணாமலை ரெட்டியார் இயற்றிய நூல் வந்து இவை அனைத்தும். சரியான ஆன்சர் வந்து இவை அனைத்தும். அடுத்து நம்மாழ்வார் இயற்றிய நூல் எது? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. திருவருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி, இவை அனைத்தும் கொடுத்துருக்காங்க. நம்மாழ்வார் இயற்றிய நூல் வந்து இவை அனைத்தும். சரியான ஆன்சர் வந்து இவை அனைத்தும். திருவருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி. அடுத்து கிறிஸ்துவின் அருள்வேட்டல் என்ற நூலை எழுதியவர் யார்? கிறிஸ்துவின் அருள்வேட்டல் என்ற நூலை எழுதியவர் யார்? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. Thiruvika, Kannadasan, H A. Kirittinapillai, Veeramamunivar. கிறிஸ்துவின் அருள்வேட்டல் நூலை எழுதியவர் வந்து திருவிகா. நம்ம முந்தின நாள் பார்த்த வினாவடியும் தொடர்ச்சியாக ஒரு ரிவிஷன் லைட்டாக ஸ்பீடாக விட்டுறலாம், அதையும் சேர்த்து.
நெடுந்தொகை என்ற சொல் குறிக்கும் நூல் எது? அகநானூறு. மாசறு பொன்னே வலம்புரி முத்தே காசறு விரையே கரும்பே தேனே இவ்வடிகள் பயின்று வரும் நூல் வந்து சிலப்பதிகாரம். பாரதியார் படைத்த நூல்களில் உரைநடை நூல் அல்லாதது வந்து பாஞ்சாலி சபதம். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார் என்று கூறும் நூல் எது? அன்பும் சிவமும் இரண்டிலார் அறிவிலார் என்று கூறும் நூல் வந்து திருமந்திரம். துறவுக்கும் தொண்டுக்கும் சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்த நூல் எதுனா மணிமேகலை. இயேசு காவியம் என்ற நூலை இயற்றியவர் வந்து கண்ணதாசன். திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் எது அப்படின்னா திருவள்ளுவ மாலை. சித்திரக்கவி எழுதுவதில் வல்லவர் வந்து ராமச்சந்திர கவிராயர். தொண்டர் சீர் பரவுவார் என பாராட்டும் சான்றோர் யார்னா சேக்கிழார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்று பாடியவர் வந்து ஔவையார். சைவ திருமுறைகளை தொகுத்தருளுமாறு வேண்டியவர் யார்னா ராசராசன். கவிமணி எழுதிய நூல் வந்து ஆசிய ஜோதி. சீராபுராணத்தில் உள்ள காண்டம் எதுனா விலாத்தத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம் இவை அனைத்தும். அண்ணாமலை ரெட்டியார் இயற்றிய நூல் வந்து வீரையந்தாதி, சங்கரன் கோவில் திருவந்தாதி, கருபை, முக்கணிக்கோவை இவை அனைத்தும். அண்ணாமலை ரெட்டியார் எழுதிய நூல்கள் வந்து இவை அனைத்தும். அடுத்து நம்மாழ்வார் இயற்றிய நூல் எது அப்படின்னா அதுவும் இவை அனைத்தும் தான். அதாவது திருவருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி. கிறிஸ்துவின் அருள்வேட்டல் என்ற நூலை எழுதியவர் வந்து திருவிக்கா. நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நீங்கள் படிச்சிருப்பீங்க. இது வந்து ஒரு ரிவிஷன் பர்பஸ்க்காக தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ மேக் பண்ணி போட்டுருக்கேன். கொடுத்துருக்க வினாவிடையில் ஏதாவது ஆன்சர் தவறுதலாக இருந்தால் கண்டிப்பாக சுட்டி காட்டுங்க, அது மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம நாளைக்கு தொடர்ச்சியாக வினாவிடை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு கூட்டுறவு சங்கத்திலிருந்து ஆள் எடுக்க போகிறாங்க. அதுக்கான வீடியோ வந்து நாளைக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணி போடுறேன். நன்றி.